மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்.
இது எல்லாத்துக்கும் தீவிரா மணி எக்ஸ்சேஞ்ச் தான் ஒரே தீர்வு.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவா பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
இலங்கை இனப்படுகொலையில் ஈடுபடவில்லை. கனடாவில் தமிழர் இனப்படுகொலை நினைவுச் சின்னம் திறப்பு தொடர்பில் கொந்தளித்த அலிசப்ரி.
இலங்கை இனப்படுகொலையில் ஈடுபடவில்லை என கூறியுள்ள முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலிசப்ரி, கனடாவில் தமிழர் இனப்படுகொலை நினைவு சின்னம் திறப்பு, இனப்படுகொலை கல்வி வாரம் அனுசரிப்பு போன்றவற்றை கடுமையாக விமர்சித்துள்ளார். இது தொடர்பில் சமூக ஊடகத்தளத்தில் பதிவிட்ட அலிசப்ரி, இலங்கையின் ஒற்றுமை மற்றும் கௌரவம் நல்லிணக்கத்திற்காக ஆழ்ந்த அர்ப்பணிப்புடன் செயற்படும் ஒரு குடிமகன் என்ற அடிப்படையில் கனடாவின் ஒன்டாரியோவில் தமிழர் இனப்படுகொலை நினைவு சின்னம் திறப்பு, இனப்படுகொலை கல்வி வாரம் அனுசரிப்பு போன்ற விடயங்களால் திகைப்பும் கவலையும் அடைந்துள்ளேன். இலங்கை இனப்படுகொலையில் ஈடுபடவில்லை. அந்த கூற்று ஆதாரமற்றது மாத்திரமல்ல, மிகவும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. எந்தவொரு சர்வதேச நீதிமன்றமும் இலங்கையை இதுவரை இனப்படுகொலை குற்றவாளியாக கண்டறியவில்லை. இலங்கையில் நடந்தது துன்பகரமான, ஆனால் கனடா உட்பட முப்பதுக்கும் அதிகமான நாடுகளில் தடை செய்யப்பட்ட விடுதலை புலிகளின் அமைப்பினருடனான மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான இராணுவ நடவடிக்கை அது. பயங்கரவாதத்திற்கு பயங்கரவாதத்திற்கு எதிரான போர் எந்த சமூகத்திற்கும் எதிரானது இல்லை. போரின் போது அப்பாவிகள் ஒவ்வொருவரினதும் உயிரிழப்பு மனவேதனையை ஏற்படுத்தினாலும் மோதலை இனப்படுகொலை என சித்தரிப்பது உண்மையை சிதைத்த சிதைப்பது மாத்திரமல்லாமல் அவமதிப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு ஒரு விடயம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கனடாவில் வாக்கு வங்கியை நோக்கமாக கொண்ட இவ்வாறான நடவடிக்கைகளினால் பழைய காயங்கள் மீண்டும் கிளறப்படலாம் என்றும் அலிசப்ரி குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை கனடாவில் அமைந்துள்ள தமிழின படுகொலை நினைவு தூபி தொடர்பில் நாமல் ராஜபக்சவும் கண்டனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஆட்சி அமைப்பதற்கு இடையூறு அளித்தால் நாமும் அவ்வாறே பதிலடி வழங்குவோம்.
தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்றுள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கு எதிர்க்கட்சிகள் தடையாக இருந்தால் அந்த கட்சிகளுக்கும் நாங்கள் தடைகளை ஏற்படுத்த நேரிடும் என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஆட்சி அமைப்பதற்கு தேவையான பெரும்பான்மை இல்லாத சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் குறிப்பிடுகையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஏனைய கட்சிகளை விட தேசிய மக்கள் சக்திக்கு அதிகமான சபைகளில் பெரும்பான்மை இருக்கின்றது. அதனால் அந்த சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு எதிர்க்கட்சிகள் தடையாக இருந்தால் அந்த கட்சிகளுக்கு நாங்களும் தடைகளை ஏற்படுத்த நேரிடும். அதனால் மக்களின் தீர்மானத்துக்கு அமைய பெரும்பான்மை பலம் இருக்கும் சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு தடையாக இருக்க வேண்டாம் என எதிர்க்கட்சிகளிடம் கேட்டுக்கொள்கின்றோம். நாங்கள் இருநூற்றி அறுபத்தி ஏழு சபைகளை வெற்றி பெற்றுள்ளதுடன் அதில் நூற்றி இருபது சபைகளில் எந்த பிரச்சனையும் இன்றி ஆட்சி அமைக்க முடியும். அதன் பிரகாரம் முப்பத்தி ரெண்டு சபைகளில் அரசாங்கத்துக்கும் எதிர்க்கட்சியினருக்கும் சமமாக உறுப்பினர்கள் தெரிவாகி இருக்கின்றனர். அந்த சபைகளில் எந்த தடையுமின்றி ஆட்சி அமைக்க முடியும். ஐக்கிய மக்கள் சக்திக்கு பதினான்கு சபைகளில் பெரும்பான்மை கிடைத்துள்ள போதிலும் அதில் பதிமூன்று சபைகளில் அவர்களுக்கு தனித்து ஆட்சி அமைக்க முடியாது. அரசாங்கத்துக்கு தனித்து ஆட்சி அமைக்க முடியாமல் இருக்கும் ஒரு சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு தேவையான கலந்துரையாடல்களை தற்போது மேற்கொண்டு வருகின்றோம் என மேலும் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவை மாற்றம், பதவிகளை இழக்கப் போகும் அமைச்சர்கள்.
தேசிய மக்கள் சக்தியின் உத்தேச முதலாவது அமைச்சரவை மாற்றத்தின் போது தற்போதைக்கு பிரபலமாக இருக்கும் சில அமைச்சர்களின் துறைகள் மாற்றப்பட உள்ளதாக தெரிய வந்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் பிரதமராக பதவி வகிக்கும் ஹரிணி அமரசூரியவை அப்பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று அரசாங்கத்தின் முக்கிய பங்காளியான ஜேவிபி நீண்ட காலமாக வலியுறுத்தி வருகின்றது. இந்த நிலையில் எதிர்வரும் சில வாரங்களுக்குள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவை மாற்றம் நிகழக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறித்த அமைச்சரவை மாற்றத்தின் போது நீதி மற்றும் சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார, மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ், பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதியமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல, கைத்தொழில் பிரதியமைச்சர் சதுரங்க அபேசிங்க ஆகியோரின் பதவிகளில் மாற்றம் ஏற்படக்கூடும் என்றும் தெரிய வந்துள்ளது.
தேசிய மக்கள் சக்திக்கோ tamil தேசிய மக்கள் முன்னணிக்கோ இ பி டி பி ஆதரவு வழங்காது.
tamil மக்களின் அடையாளங்களை அழிக்க முயலும் தேசிய மக்கள் சக்திக்கோ அல்லது சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமில்லாத tamil தேசிய மக்கள் முன்னணிக்கோ ஆதரவில்லை என்று தெரிவித்துள்ள ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடகச் செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம், காத்திரமான எதிர்த்தரப்பாக உள்ளூராட்சி சபைகளை எதிர்கொள்ளவே கட்சி தீர்மானித்திருப்பதாகவும் தெரிவித்தார்.
இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் என்பது எங்களை பொறுத்தவரையில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் வகையிலோ அதிர்ச்சியை ஏற்படுத்தும் வகையிலோ அமையவில்லை. உண்மையிலேயே இந்த தேர்தலை நாங்கள் ஒரு வித்தியாசமான அரசியல் சூழலிலே எதிர்கொண்டிருந்தோம். எந்த விதமான அரசியல் அதிகாரங்களும் அற்ற நிலையிலும் எங்களுக்கு எதிராக அபாண்டமான குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்ட நிலையிலும், குறிப்பாக எங்களுடைய செயலாளர் நாயகம் கைது செய்யப்படுவார் என்று ஆதாரமற்ற வதந்திகள் பரவவிடப்பட்ட நிலையிலும், இன்னொரு புறத்திலே எங்களுக்கு எதிராக வழமை போன்று சேறுவாரி பூசல்களும் அபாண்டமான குற்றச்சாட்டுக்களும் முன்வைக்கப்பட்டு வந்த நிலையிலும் நாங்கள் இந்த தேர்தலை எதிர்கொண்டிருந்தோம்.
இந்த தேர்தல் முடிவுகள் எம்மை பொறுத்தவரையில் ஏமாற்றங்களையோ ஆச்சரியங்களையோ ஏற்படுத்தவில்லை. காரணம், வித்தியாசமான அரசியல் சூழலிலேயே நாங்கள் இந்த தேர்தலை எதிர்கொண்டிருந்தோம். எந்தவிதமான அரசியல் அதிகாரங்களும் அற்ற நிலையில் எம்மீதான ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளும் எமது செயலாளர் நாயகம் கைது செய்யப்பட போகின்றார் என்ற ஆதாரமற்ற வதந்திகளும் ஒருபுறம் பரப்பப்பட்டு கொண்டிருக்கும். மறுபுறத்தில் வழமை போன்று எமக்கு எதிரான சேறடிப்புகளும் முன்னெடுக்கப்பட்ட நிலையிலேயே இந்த தேர்தலை எதிர்கொண்டிருந்தோம். இந்த நிலையில் எமக்கு இருபதனாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் கிடைத்திருக்கின்றன. இது எமது மக்கள் எமது வேலை திட்டங்களையும் எமது நடைமுறை சாத்தியமான அரசியல் அணுகுமுறைகளையும் ஆதரிக்கின்றார்கள் என்ற செய்தியையே வெளிப்படுத்தி இருக்கின்றது. அந்த வகையில் இந்த தேர்தல் முடிவினை பின்னடைவிலும் ஒரு வெற்றியாகவே நாங்கள் பார்க்கின்றோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எம்மை பொறுத்தவரையில் தேசிய மக்கள் சக்தியும் அதே போன்று tamil தேசிய மக்கள் முன்னணியும் தவிர்த்த மற்ற தரப்புகள் உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைக்க எமது ஒத்துழைப்பு அவசியம் என கருதி எம்மை அணுகும் பட்சத்தில் அவை தொடர்பாக சாதகமாக பரிசீலிக்க தயாராக இருக்கின்றோம். அவ்வாறான தேவை ஏற்படாத பட்சத்தில் ஆரோக்கியமான எதிர்த்தரப்பாக உள்ளூராட்சி மன்றங்களில் தனித்துவமாக மக்கள் நலன் சார்ந்து செயற்படுவதற்கு ஆர்வமாக இருக்கின்றோம் என குறிப்பிட்ட அவர், தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லிக் கொள்கின்ற ஜேவிபி கட்சியினருக்கு ஆதரவு தெரிவிக்க மறுப்பதற்கு இனவாதமோ அல்லது இன ரீதியான சிந்தனைகளோ காரணம் இல்லை என்பதை முதலில் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். தற்போதைய அரசாங்கத்தினரிடம் தேசிய நல்லிணக்கத்தின் அவசியம் பற்றி புரிதல் கொஞ்சமும் இல்லை என்பதை அவர்களுடைய செயற்பாடுகள் வெளிப்படுத்துகின்றன என தெரிவித்தார். அது மாத்திரமன்றி அனைவரும் இலங்கையர், எல்லோருக்கும் சமத்துவம் போன்ற வார்த்தைகள் மூலம் எமது தனித்துவங்களையும் அடையாளங்களையும் நீர்த்து போகச் செய்து வடக்கு கிழக்கு tamil பேசும் மக்களின் தாயகம், தமிழர்கள் தேசிய இனம் போன்றவற்றுக்கான அடிப்படைகள் இல்லாமல் செய்வதற்கான ஆழமான நிகழ்ச்சி நிரலோடு செயற்படுகின்றார்கள் என்ற சந்தேகத்தினையும் ஏற்படுத்துகின்றது. இந்த நிலையிலேயே ஜேபி ஜேவிபியினருக்கு ஆதரவளிப்பதில்லை என்று தீர்மானித்துள்ளோம் என குறிப்பிட்டார். அதே போன்று சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமில்லாமல் நடைமுறை சாத்தியமற்ற வெறும் வீராப்பு அரசியலை முன்னெடுத்து வருகின்ற tamil தேசிய முன்னணியினருக்கு ஆதரவளிப்பதும் நடைமுறையில் சாத்தியமற்றது என தெரிவித்துள்ளார்.
ராமநாதன் அர்ச்சுனாவின் உறுப்பினர் நாடாளுமன்ற பதவியை ரத்து செய்ய கோரிய மனு தாக்கல், மேல்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் உறுப்பினர் பதவியை ரத்து செய்ய உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உறுதிப்படுத்த ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி அறிவிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த மனு நீதிபதிகளான மாயாதுன்ன கொரையா மற்றும் மகேன் கோபல்லாவ ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன் இன்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதன்படி உண்மைகளை உறுதிப்படுத்த குறித்த மனுவை ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளுமாறு நீதிபதிகள் அமர்வு உத்தரவிட்டது. இந்த மனுவை சமூக ஆர்வலர் ஒசேலா ஹெரத் தாக்கல் செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கனடாவின் பொது பாதுகாப்பு அமைச்சராக கனேடிய தமிழர் ஹரி ஆனந்த சங்கரி இன்று நியமிக்கப்பட்டுள்ளார்.
கனேடிய பிரதமர் மார்க் கார்னியின் புதிய அமைச்சரவையில் பொது பாதுகாப்பு அமைச்சராக tamil கனேடிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரி ஆனந்த சங்கரி இன்று நியமிக்கப்பட்டுள்ளார். கனடாவின் தேசிய பாதுகாப்பில் பணிபுரியும் முக்கிய நிறுவனங்களை ஆனந்த சங்கரி மேற்பார்வையிடுவார். இதில் கனேடிய எல்லை சேவைகள் நிறுவனம், ரோயல் கனேடிய மவுண்ட் போலீஸ் மற்றும் கனேடிய பாதுகாப்பு புலனாய்வு சேவை ஆகியவை அடங்கும். மார்ச் மாதத்தில் மக்கானியின் முதல் அமைச்சரவையில் நீதித்துறை அமைச்சராகவும் அட்டர்னி ஜெனரலாகவும் பணியாற்றினார். அவ்வாறு பதவி வகித்த முதல் tamil கனேடியர் என்ற பெருமையை அவர் தனதாக்கியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரில் முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் இறுதி அமைச்சரவையில் அவர் நியமிக்கப்பட்ட கிரீடம் சுதேச உறவுகள் மற்றும் வடக்கு விவகார அமைச்சருடன் இணைந்து இந்த பொறுப்பை வகித்தார். ஏப்ரலில் நடந்த கூட்டாட்சி தேர்தலில் ஹரி ஆனந்த சங்கரி தனது உள்ளூர் ஆட்சி பொறுப்பில் மீண்டும் பெரும்பான்மையுடன் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் ஸ்காபரோ கில்வுட் ரூச் பாக்கில் நாடாளுமன்ற உறுப்பினராக தனது பதவியை தொடர்ந்தார். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
பொள்ளாச்சியில் பாலியல் வன்கொடுமை குற்றவாளிகளுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை. தீர்ப்பை வரவேற்ற மக்கள் நீதி மய்யம்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் கல்லூரி மாணவிகள் மற்றும் இளம் பெண்களை வீடியோ எடுத்து பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்தது. இதில் பொள்ளாச்சியைச் சேர்ந்த முப்பது வயது சபரிராஜன், வசந்தகுமார் வயது முப்பத்தி ரெண்டு, சதீஷ் வயது முப்பத்தி மூன்று, மணிவண்ணன் வயது முப்பது, திருநாவுக்கரசு வயது முப்பது, ஹரேன் பால் வயது முப்பத்தி நான்கு, பாபு என்ற பைக் பாபு வயது முப்பத்தி எட்டு, அருளானந்தம் வயது முப்பத்தெட்டு, அருண்குமார் வயது முப்பத்தாறு ஆகிய ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டனர். குற்றவாளிகள் ஒன்பது பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது.
பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு மொத்தமாக ரூபாய் எண்பத்தைந்து லட்சம் நிவாரணம் வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நீதியை நிலைநிறுத்தியது பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கின் தீர்ப்பு என மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமல் ஹாசன் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அதிகார திமிரில் ஆணவத்தோடு ஒரு நாகரிக சமூகம் நினைத்து பார்க்கவும் கூசும் கொடுமையை பொள்ளாச்சியில் நடத்தி காட்டிய குற்றவாளிகளுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை வழங்கியிருக்கும் தீர்ப்பை மக்கள் நீதி மய்யம் வணங்கி வரவேற்கின்றது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியில் கல்லூரி மாணவிகளை கடத்தி சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இளம்பெண்கள் கதறிக்கொண்டு தப்ப முயலும் வீடியோக்கள் வெளியாகி மக்கள் மனச்சாட்சியை உலுக்கின. இந்த வழக்கில் துணிந்து சாட்சியமளித்த பெண்கள் வணங்கி போற்றத்தக்கவர்கள். போலியான அவதூறுகளுக்கு அஞ்சாமல் பிறர் சாட்சிகளாக மாறாமல் தாங்கள் பாதிக்கப்பட்டதை விசாரணையில் வெளிப்படுத்திய அவர்களது தீரம் பாராட்டத்தக்கது. பிறரும் இதுபோல் பாதிக்கப்படாமல் இருக்க இந்த துணிச்சல் மிகுந்த செயல்பாடு வழிவகுக்கும். இது போன்ற குற்றங்களில் பாதிக்கப்பட்டவர்களை இந்த சமூகம் இழிவாக பார்க்கலாகாது என்பது உணரப்பட்டு உணரப்பட்டிருப்பதும் வரவேற்கத்தக்க ஒன்று. வழக்கை சரியான முறையில் நடத்தி சென்று தக்க தண்டனை வழங்கிய நீதித்துறைக்கு பாராட்டுக்கள் என கமல் ஹசன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்படுகின்றது.
இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரின் பாதுகாப்பு அதிகரிப்பு.
பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையே போர் பதற்றம் குறைந்துள்ள நிலையில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரின் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவரது பாதுகாப்பில் சிறப்பு குண்டு துளைக்காத கார் சேர்க்கப்பட்டுள்ளதுடன் டெல்லியில் உள்ள அவரது வீட்டைச் சுற்றி பலத்த பாதுகாப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பில் அவர் பல்வேறு உலகத் தலைவர்கள் மற்றும் பல்வேறு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களிடம் கலந்துரையாடி வருகின்றார். இவ்வாறானதொரு நிலையில் ஜெய்சங்கருக்கான பாதுகாப்பு அதிகரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் உயிரிழந்தனர். அந்த தாக்குதலுக்கு பதிலடியாக இந்திய இராணுவம் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் வான்வழி தாக்குதலை மேற்கொண்டது. பாகிஸ்தானில் உள்ள ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் மீது இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தானும் ஏவுகணை, ட்ரோன், குண்டு வீச்சு, எல்லையில் துப்பாக்கிச் சூடு என பதில் தாக்குதல் மேற்கொண்டது. தற்போது போர் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆபரேஷன் சிந்தூர் சர்வதேச அளவில் கவனம் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
அமெரிக்க வரலாற்றில் வெளிநாட்டுடன் டொனால்ட் ட்ரம்ப் செய்துள்ள மிகப்பெரிய ஒப்பந்தம்.
சவுதி அரேபியாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அந்நாட்டு பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானை சந்தித்து பேசினார். ரியாத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் இடையே பொருளாதாரம், பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இதில் முக்கியமாக சவுதி அரேபியாவுக்கு நூற்றி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர்கள் மதிப்பிலான இராணுவ தளவாட தொகுப்பை விற்பது தொடர்பான ஒப்பந்தத்தில் அமெரிக்கா கையெழுத்திட்டுள்ளது. அமெரிக்க வரலாற்றில் வெளிநாட்டுடன் அமெரிக்கா செய்துள்ள மிகப்பெரிய பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தம் இதுவாகும். இதற்கிடையில் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் உரையாற்றிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சிரியா மீதான அனைத்து பொருளாதார தடைகளையும் தளர்த்துவதாக அறிவித்தார். அதிபரின் அறிவிப்பை வரவேற்று சவுதி பட்டத்து இளவரசர் உள்ளிட்ட அனைவரும் எழுந்து நின்று கைதட்டி ஆரவாரம் செய்தனர். ட்ரம்ப் அறிவிப்பை தொடர்ந்து சிரியாவின் தற்காலிக அதிபர் அகமது அல் ஷாரா ரியாத்துக்கு வந்து ட்ரம்பை சந்திக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கனடாவின் புதிய வெளியுறவு அமைச்சராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அனிதா ஆனந்த் நியமிக்கப்பட்டுள்ளார்.
அமைச்சரவை மறுசீரமைப்பின் ஒரு பகுதியாக மெலனி ஜோலிக்கு பதிலாக அனிதா ஆனந்த் வெளியுறவு அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளதாக கனேடிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் அமைச்சரவையைப் போலவே மாக்கானி அமைச்சரவையில் பாதி பேர் பெண்கள் ஆவார்கள். ஏப்ரல் இருபத்தெட்டு அன்று நடைபெற்ற கனேடிய கூட்டாட்சி தேர்தலில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த இருபத்தி ரெண்டு வேட்பாளர்கள் வெற்றி பெற்றனர். இவர்களில் நான்கு பேர் மக்கானியின் அமைச்சரவை உறுப்பினர்கள் ஆவர். தற்போது பாதுகாப்பு அமைச்சராக இருக்கும் அனிதா ஆனந்த் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்து பெண்மணி மற்றும் அமைச்சரவை அமைச்சரான முதல் இந்து ஆவார். கனடாவின் நோவா ஸ்கோட்டியாவின் கென்வில்லில் பிறந்த அனிதா இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அரசியலில் நுழைந்தார். அவர் முதலில் ஓக்வில்லில் இருந்து நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். அனிதா இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை பொதுப்பணி மற்றும் வழங்கல் அமைச்சராக பணியாற்றினார். மேலும் திரைசேரியின் தலைவர் மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் பதவிகளையும் வகித்தார். கோவிட் சகாப்தத்தில் கனடாவுக்கு தடுப்பூசிகளை கொண்டு வருவதில் அனிதா முக்கிய பங்கு வகித்தார். அனிதாவின் தாய் சரோஜ் டி ராம் மற்றும் தந்தை எஸ் வி ஆனந்தும் மருத்துவர்கள் ஆவர். அனிதா குயின்ஸ் பல்கலைக்கழகத்தில் அரசியல் அறிவியலில் இளங்கலை பட்டமும், ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் சட்டப்பட்டமும், டல்ஹவுசி பல்கலைக்கழகத்தில் சட்டப்பட்டமும், டொரண்டோ டல் பல்கலைக்கழகத்தில் சட்டத்தில் முதுகலை பட்டமும் பெற்றுள்ளார். அவர் டொரண்டோ பல்கலைக்கழகத்தில் சட்ட பீட உறுப்பினராக உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இனி வருவது டீபராமின் நாணய மாற்று வீதம்.
இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
ஹாய் அங்கிள், என்ன வீட்டோடையும் போனோடையும் பிஸி போல?
வீட்டு செலவுக்கு மகன் லண்டன்ல இருந்து காசு அனுப்ப வேணும். அதுக்கு எந்த மணி டிரான்ஸ்ஃபர்ல ஹை ரேட்ஸ் கிடைக்குதுன்னு சர்ச் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
Don't worry uncle, உங்களுக்கு ஹை ரேட்ஸா இருக்கணும், மிக விரைவாக பணத்தை பெற்றுக்கொள்ளணும், செக்யூர் டிரான்ஸ்ஃபராகவும் இருக்கணும்.
ஆ ஓம் ஓம் பிள்ளை
இது எல்லாத்துக்கும் தீபரா மணி எக்ஸ்சேஞ்ச் தான் ஒரே தீர்வு.
தீபுரம் எங்க பிள்ளை காட்டு பாப்போம்.
உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்க உங்களுடன் என்றும் தீபராம் எக்ஸ்சேஞ்ச்.